இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst mister Vellai Pandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம். நான் நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். மது ஒழிப்பு மாநாடு kallakurichiயில நடந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க? என்ன என்ன வெற்றியா தோல்வியா உங்களோட பார்வையிலேருந்தே சொல்லுங்க.
மகாத்மா காந்தி அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டும் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல வந்து இந்திய தேசிய தலைவர்கள், தேச தலைவர்கள் பிறந்த நாள் விழாக்கள்ல ஒவ்வொரு கட்சிகளும் மாநாடு நடத்துவது என்பது வழக்கமான ஒன்று. அது உலக அளவுல இருக்கு. பொதுவா தமிழ்நாடு இந்தியா பொறுத்த மட்டுக்கும் ஏதாவது ஒரு தலைவர்கள் பிறந்த நாள் வந்திருக்க கூடாது, உடனே அந்த தலைவரை பத்தி புகழ்ந்து ஒரு அறிக்கை வெளியிடுறது, இல்ல அந்த தலைவரை ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிடுறது, இல்லைன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம், அந்த தலைவர் புகழுக்கு இது பண்ணல அது பண்ணலன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் ஒவ்வொரு ஆண்டும் காந்தி ஜெயந்தி வந்துட்டா நாங்கள் மதுவை ஒழிப்போம், பூர்ண மதவிலக்கு கொண்டு வருவோம், நாங்கள் டாஸ்மாக் கடையில மூடுவோம் என்று சொல்லி வழக்கமான அரசியல் கட்சிகளுடைய கோஷம் ஒலிக்கும்.
ம்.
அதே போல நீங்க காந்தி ஜெயந்தி அன்னைக்கு டாஸ்மாக்கை ஒழிக்கணும்னு பேசக்கூடிய இதே அரசியல்வாதிகள் தீபாவளி அன்று இத்தனை கோடி ரூபாய்க்கு மது விற்கப்பட்டது, கேரளாவில் ஓணம் பண்டிகைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மது விற்கப்பட்டது இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்தோட பெரிய விழாக்கள்ல வந்து மதுபானங்கள் அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறது.
ம்.
அப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு, மது ஒழிப்பு மகளிர் மாநாடு அப்படின்னு சொல்லி விடுது விடுதலை சிறுத்தைகள்ல ஆஹ் குறிப்பா பெண்கள், பெண்களுக்குன்ற ஒரு பிரத்யேக சேலை, அதுல இந்த பக்கம் ஒரு ஸ்டார் வேற அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மது ஒழிப்பு மாநாடு.
ம்.
யாரை வைத்துண்டா மதுக்கடைகளை நடத்தும் அரசியல்வாதிகளுடன் அந்த மதுபான ஆலைகள்கிட்டயே நன்கொடை வாங்கி, தன்னுடைய கட்சி தொண்டர்கள்ட்டையும் நன்கொடை வாங்கி பெரும் பெரும் மது ஆலைகள் எல்லாம் கோடிக்கணக்கில் காசு கைமாறி இருக்கு.
ம். ம்.
மது கடையை திறந்து நடத்தக்கூடிய திமுக அரசுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அவர்களுக்கு கூட்டணியில் இருந்து மதுக்கடையை திறப்பார்களாம்.
ம்.
பிறகு அவர்கள் எல்லோரும் சேர்ந்து மதுவை ஒழிப்போம் என்று கூடி பேசுவார்களாம். இது வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு நகைப்புக்குரிய விஷயம்.
ம்.
நீங்க எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டீங்க
நடத்தினாருல்ல, நீங்க அதையே நீங்க பார்க்கணும்ல. சரி, ஒரு ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட ஒரு நோக்கத்தோட மகளிர் இன்னைக்கு வந்து கஷ்டப்படுறது வந்து குடி பழக்கத்தினால ஆண்கள் வந்து பாதை மாறி போகும்போது அது கடைசியில கஷ்டப்படுறது யாரு அப்படின்னு பார்த்தோன்னா பெண்கள் தானே.
சார், பெண்கள்
பெண்களை கூப்பிட்டு வச்சு அவர் ஒரு மாநாடு நடத்துறாரு, ஒரு விழிப்புணர்ச்சி கொண்டு வர்றாரு.
ரைட்டு. நாங்க சார் நான் ஒத்துக்கிறேன், பெண்கள் நாட்டின் கண்கள் தான்.
ம்.
மதுக்கடைகளை முற்றிலும் ஒழிக்கணும், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது.
ம்.
அதே மது ஒழிக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் மதுக்கடைகளை அடி முழுசா அடைச்சிட்டு மாநாடு நடத்துறா சரி, நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துற அன்னைக்கு நீங்க மாநாடு நடத்தக்கூடிய பகுதியில் உள்ள மதுபான கடைகள்ல வந்து ஒரு சர்வே பண்ணணும்.
ம். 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 ம்.
விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நடத்துறாங்க, இந்த கடை இந்த பக்கம் மது பிரியர்கள் யாரு வந்து மது வாங்கி சாப்பிட்டார்களா, இல்ல நாங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துறோம்ப்பா, நாங்க மதுவை குடிக்க மாட்டோம்னு சொல்லி எத்தனை பேரு சத்தியம் பண்ணிட்டு உத்தரவாதம் கொடுத்துட்டு அந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டாங்க? அதை சொல்லுங்க. உங்கள்கிட்ட புள்ளி விவரம் இருக்கா?
ம்.
கிடையாது. நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு என்பது திருமாவளவன் தன்னை ஒரு பெரிய அரசியல் கட்சியாகவும், இன்னைக்கு அவர்கிட்ட வந்து இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் நகர்மன்ற வார்டு மெம்பர்ஸ், ஊராட்சி மன்ற தலைவர் என்று சொல்லி ஒரு பல்வேறு கட்சியில பல்வேறு பொறுப்புகள்ல விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல தலித் அரசியல் பேசக்கூடிய ஒரு சிறந்த தலைவர்ல யாருன்னா திருமாவளவன் தான்.
ம். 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 ம்.
அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்.
அவருடைய பேச்சு பிடிக்கும், அவருடைய செயல்பாடு பிடிக்கும், ரைட்டு.
ம்.
ஆனா கொள்கை என்ன? அவர் என்ன சொல்றாரு? எங்களுக்கு புத்தரை பிடிக்கும், எங்களுக்கு அம்பேத்கரை பிடிக்கும், நாங்கள் புத்தர் வழி வந்தவர்கள், சரி ரைட்டு. எனக்கு காந்தியை பிடிக்கும், எனக்கு வந்து திருவள்ளுவரை பிடிக்கும், ஆனா நாங்க இவங்க கொள்கையை பின்பற்றுறோம். எனக்கு வந்து பெரியாரை பிடிக்கும், எனக்கு வந்து கம்யூனிஸ்டம் பிடிக்கும் சொல்றாரு.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஒண்ணு காந்தியை பிடிச்சா காந்தியை மட்டும் பிடிச்சுக்கிறணும், ஒண்ணு அம்பேத்கரை பிடிச்சா அம்பேத்கரை மட்டும் பிடிச்சுக்கிறணும். உங்க கொள்கையே சரியில்லையே. ஒண்ணு புத்தரை பிடிச்சா புத்தரை மட்டும் பிடிச்சுக்க. நான் புத்தரை பிடிக்கும், எனக்கு அம்பேத்கரை பிடிக்கும், சரி அம்பேத்கர் புத்த மதத்துக்கு மாறினாலும் அவர் புத்தரை தழுவி இருக்கலாம்.
ம்.
அப்ப நீங்க புத்தாக்கு மாறிட்டீங்களா?
ம்.
இல்ல நீங்க கிறிஸ்துவத்தில் இருக்கிறீர்களா?
ம்.
இல்ல நீங்க இந்து கோயிலுக்கு போயிட்டா பட்டை அடிச்சுக்கிறீங்க, மசூதிக்கு போனா தொப்பி ஓட்டுக்கிறீங்க, சர்ச்சுக்கு போனா சிலுவை போட்டுக்கிறீங்க. நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர், முதலில் யாருடைய கொள்கையில பின்பற்றீர்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு தெளிவா விளக்க வேண்டும்.
ம்.
இவர் மதுபான மாநாடு நடத்தும் பொழுது மது பிரியர்கள் கட்டவுட்டில் ஏறார் நூறு பேர்.
ம்.
அங்க இருக்கக்கூடிய பெண் காவலர்களுக்கு உரிய பாதுகாப்பு இருக்கா? கிடையாது. ஒரு பெண் காவலர் எல்லாம்
ஆமா, நிறைய விஷயங்கள் வந்து பெண் காவலர்களை வந்து சிலுமிஷம் பண்ணதா வந்து நிறைய நியூஸ் எல்லாம் வெளியே வந்தது.
ஆமா பெண் காவலர்கள் அதிக அளவில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
காவல்துறைக்கு சரியான பாதுகாப்பு இருக்கா? பெண் காவலரை சுத்தி நூறு ஆண்கள் சுத்தி வளைத்து அந்த பெண் காவலரை பாலியல் அத்துமீறல் செய்கிறார்.
ம்.
அங்கே மட்டும் கிடையாது, சாலையில வந்து ஊர்வலமா போறாங்க, ரேலி போறாங்க. இப்போ ஒவ்வொரு பக்கம் பெண் காவலர்கள் மறிச்சு அந்த டிராபிக் வந்து இது இல்லாம அவங்க விலக்கி விடுறாங்க. அப்ப அத்தி மீறுகிறார்கள்.
ம்.
அந்த மாநாட்டுக்கு வந்த ஆண்கள் எல்லாம் நல்ல சரக போட்டு திருமாவளவன் வந்து இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த பக்கம் ஒரு பக்கம் மது இதாகிட்டு இருக்கு. இன்னொருத்தர் மாநாட்டுக்கு வந்து பேட்டி கேட்கிறாங்க, நீங்க எதுக்கு வந்தீங்க? கூட்டம் சொன்னாங்க, நான் வந்தேன். யாரு கூட்டம்? இந்த பக்கம் காந்தி படம் இருக்கு, இந்த பக்கம் பெரியார் படம் இருக்கு, இந்த பக்கம் அம்பேத்கர் படம் இருக்கு, யாரு கூட்டத்துக்கு வந்தீங்க? அவருக்கு என்ன மாநாடுன்னு தெரியல, அவர் எதுக்காண்டி வந்தோம் தெரியல.
ம்.
மாநாடு நடத்துவது மது ஒழிப்பு மாநாடு, ஆனா வந்தவரை குடிச்சிட்டு வந்திருக்காரு. இல்ல என்ன கொள்கை இருக்கு சார் சொல்லுங்க?
ம்.
திமுகவுல இருந்து ரெண்டு மூத்த தலைவர்கள் ஈவிகே.
பட் மகளிர் மாநாடு தானே. அதனால பெண்களுக்கு தானே வந்து இந்த மாநாடு அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம்.
சரி, நீங்க நான் சொல்றேன் மது ஒழிப்பு மாநாடு, மதுவை நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் வீடுதோறும் மதுவை ஒழிப்போம் என்று குரல் கொடுத்த கனிமொழி ஏன் வரல
ம். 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 இது இளம் விதவைகள் இருக்கிற தம தமிழ் அதாவது மாநிலத்திலேயே வந்து தமிழ்நாடு தான் முதல் நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னது வந்து அ கனிமொழி தான்.
சொல்லுங்க?
கனிமொழிய கூப்பிட்டுருக்கணும்.
ஆமா, கனிமொழி ஏன் வரல?
ஏன்னா வந்து ஆமா.
நாடாளுமன்றத்தில் நல்ல ஒரு ஆளுமையை பேசக்கூடிய தமிழச்சி தங்க பாண்டியன் ஏன் வரல?
ம்.
இல்ல உங்க விடுதலை சிறுத்தை கட்சியில எத்தனை பெண்கள் வந்து ஆஹ் குடிப்பழக்கத்தால் குடும்பத்தை இழந்து, வாழ்வை இழந்து, எல்லாத்தையும் இழந்து நடுத்தருவில் எத்தனை பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்கள யாராவது பேச விட்டுருக்கலாம், ஏன் பேச விடல?
ஆமா.
இல்ல பெண் ஆளுமைகள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேச விட்டுருக்கலாம், ஏன் இவர் பேச விடல?
ம்.
ரெண்டு மூணு பெண்கள் பேசுனாங்க.
ம்.
ஒருத்தவங்க முஸ்லீம் லீக்கு, இன்னொருத்தவங்க இந்த மயிலாடுதுறை எம்பி சுதாங்கிறவங்க காங்கிரஸ், இன்னொரு அம்மா அவர் கட்சிக்காரவங்க.
ம்.
மற்ற பெரிய அளவுல கனிமொழியே வரல. நீங்க கூட்டணியில இருக்கிறீர்கள், கனிமொழி வராததுக்கு காரணம் என்ன?
ம்.
சரி, நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய காளி
ஏன் வரலன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இளம் இளம் விதவைகள்,
இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற மா மாநிலம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொ வந்து
ஆமா, அப்ப அந்த அம்மா வரணும்ல முதல்ல.
ஆமா, நிச்சயமா வரல. அதான் ஏன் வரலன்னு ஏன் என்ன?
கடந்த கடந்த அதிமுக ஆட்சியில் வீடுதோறும் கருப்பு கொடி உடித்து நாங்கள் மது ஒழிப்போம், நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் முதலில் மது ஒழிப்பு தான் எங்களுடைய கையெழுத்து என்று சொன்ன கனிமொழி எங்கே போனார்?
ம்.
கனிமொழி வரல. இன்னும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் அழைப்பு கொடுத்தார், அவங்கள யாருமே வரல.
ம்.
இவர் வந்து தன்னுடைய மெஜாரிட்டி, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது,
ம்.
விடுதலை சிறுத்தைகளுடைய தனி பலத்தை காமிக்கணும், எங்களுக்கு கூடுதலான இடஒதுக்கீடு வேணும், சீட்டு வேணும், பொது தொகுதியில நாங்க போட்டியிடணும், ஆட்சியில் பங்கு வேண்டும், ஆமா ஆட்சியில் அதிகாரம் வேண்டும் என்ற ஒற்றை காரணத்துக்காக அவரே முன்னாடியே பேட்டி கொடுத்திருந்தாரே, திமுக ஆட்சியில வந்து ஒரு தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு வேணும், தலித்துகளுக்கு முதலமைச்சர் பதவி வேணும், அமைச்சரவையில் இட வேணும், பொது தொகுதியில் நாங்கள் போட்டியிட வேண்டும் என்று ஒரு அடுக்கடுக்கடுக்காக திருமாவளவனுடைய பேட்டி இருக்கிறது.
ம். ம். அப்ப சீட் பேரத்துக்கு தான் போயிருக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? ம். ம்.
இவருடைய மாநாடு என்பது மது ஒழிப்பு மாநாடு கிடையாது, திமுகவின் மறைமுக கூட்டாட்சிக்கான ஒரு மாநாடு தான் இந்த மாநாடு. இன்னொன்னு, எங்க மதுவை எப்படி குடிக்கணும்? நீங்க தண்ணி கலந்து குடிக்கணுமா, இல்ல சிக்கன் வாங்கி ஆம்லேட் வச்சுக்கிட்டு குடிக்கணுமா? எத்தனை சதவீத ஆல்கஹால் இருக்கு? இதெல்லாம் தெளிவா ஒரு மது பிரியர்களுக்கு எப்படி வகுப்பு எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு அது கிளாஸ் எடுத்து அதுக்கு ஸ்பெஷல் கோச்சிங் எடுத்திருப்பார் நினைக்கிறேன். கோச்சிங் எடுத்து தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு ரொம்ப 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 தெளிவா அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்.
நான் கூட சமூக வலைதளத்துல பதிவு பண்ணியிருந்தேன்.
ம்.
ஆஹ் ஒவ்வொரு இது அவர் வந்து அவருடைய கொள்கை ஒன்றா இருக்கலாம்.
ம்.
அப்புறம் மாநாட்டுல விடுதலை சிறுத்தைகள் புகழ் பாடல். நான் என்ன கேட்கிறேன், நீங்க மகளிர் மாநாடு நடத்துறீங்க, மதுவால் குடும்பத்திலிருந்து கணவனையிலிருந்து பிள்ளை ஊட்டியிலிருந்து தவிக்கக்கூடிய எத்தனை பெண்களுக்கு இந்த மது ஒழிப்பு மாநாட்டின் நலத்திட்ட உதவி கொடுத்தீங்களா?
ம். குடுத்திருப்பாங்களா இருக்கும். எனக்கு தெரியல. குடுக்கலன்னு நீங்க சொல்றீங்களா?
கொடுத்த மாதிரி இல்ல, கொடுத்த மாதிரி இல்ல. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே, அதாவது இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம், காந்தி ஜெயந்தி அன்னைக்கு இவர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு.
ம். ம்.
காந்தி சிலைக்கு காமராஜர் மணிமண்டபத்துக்கு போனவர் காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்கவில்லை. நீங்க காந்திக்கு மாலை அணிவித்து விட்டு வந்துதானே மது ஒழிப்பு மாநாடை பத்தி பேசணும்.
ம்.
நீங்க மகாத்மா காந்திக்கே மரியாதை செய்யலையே, அப்புறம் நீங்க மாநாடு நடத்தி என்ன பிரயோஜனம்
ஓகே. ம்.
சார்? மது ஒழிப்பு மாநாடு என்பது காலங்காலமாக எனக்கு இந்த இந்த காந்தி ஜெயந்தி விழாவினுடைய முக்கியத்துவம், இந்த மது ஒழிப்பு பத்தி எனக்கு எப்ப தெரிய வரும்டா, நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் நான் மாணவராக இருக்கும் பொழுது தமிழ்நாடு முழுவதும் மது ஒழிப்பு காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பூரண மதுவிலக்கு திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ஒரு மாநிலம் அளவில் ஒரு கட்டுரை போட்டி வைக்கிறாங்க.
ம்.
நந்தினி வாய்ஸ் டிபேட் காம்பரேஷன் சொல்லி ஒரு கம்பெனி, அவங்க ஒரு பெரிய நிறுவனம்.
ம். ம்.
அந்த கட்டுரை போட்டியில நானும் ஒரு மாணவரை கலந்துக்கிட்டு மாநில அளவுல ஒரு பத்து கட்டுரையை தேர்ந்தெடுத்தாங்க. அதுல என்னுடைய கட்டுரையும் தேர்ந்தெடுத்து நம்மளுக்கு ஒரு ஸ்டேட் லெவல்ல முதல் பரிசு கொடுத்தாங்க.
ம்.
அப்ப அந்த கட்டுரை போட்டியில கலந்துட்டு நான் வந்து சென்னைக்கு நான் வந்து சென்னைக்கே போனதில்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அக்டோபர் ஒன்னாம் தேதி சென்னையில, அக்டோபர் ரெண்டு ஒன்னு மதுரையிலேருந்து கிளம்பி ரெண்டு சென்னையில இறங்குறேன்.
ம்.
அன்னைக்கு மாலையில இளைஞர் அரங்கம் சொல்லியிருக்கு, ஆஹ் அங்கேதான் வந்து இந்த விழா நடக்கு.
ம்.
அப்ப இரண்டு ஜாம்பவான்கள், ஆஹ் உயர் நீதிமன்ற நீதிபதி ராமசுப்பிரமணியம், ஐஏஎஸ் விட்டல், அவர் போதை மற்றும் ஒழிப்பு பிரிவு, அவங்க கையால நான் விருது வாங்கினேன். அப்ப கேட்டார் ஒரு கேள்வி, நீங்க ஏன் மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க தம்பி, ஆஹ் நீங்க உங்களுடைய கட்டுரையெல்லாம் படிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன், மதுனால இப்ப இன்னைக்கு வந்து டாஸ்மார்க் இருக்கு. ஒரு காலகட்டங்கள்ல எல்லா பகுதிகளிலுமே கள்ளச்சாராயம் வந்து அதிக அளவில் காய்ச்சப்பட்ட தமிழ்நாடு தான்.
ம்.
இன்னைக்கு தென்பகுதியில கள்ளச்சாராயம் குறைந்தாலும் வட தமிழகம் இன்னும் கள்ளச்சாராயம் அதிக அளவில் kallakurichi, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களும் இன்றளவும் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு வருகிறது.
ம்.
தென் மாவட்டங்கள்ல கிடையாது. அப்ப நம்மளுமே நேர்ல பாக்குறோம். ஒரு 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 ஊர்ல பத்து பெண்கள் இருந்தாங்கன்னா அதுல ஒரு இரண்டு விதவை பெண்கள் இருக்காங்க.
ம். ம்.
என்ன காரணம்னா, என்னுடைய கணவர் வந்து மதுவை குடிச்சு இறந்து போயிட்டாரு. அப்ப பல்வேறு சர்வே பண்ணி நாங்க அந்த கட்டுரை எழுதுறோம்.
ம்.
மது குடிப்பவர்களுக்கு பதினெட்டு வயது நிரம்பி இருக்க வேண்டும், இவர் குடிமகன் என்று அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும்.
ம்.
அதுபோல ஆஹ் இவருடைய பிள்ளைகளோ இவருடைய சார்ந்தவர்களோ மது கேட்டு கொடுத்தா அந்த கடைக்காரர் மதுவை வழங்கக்கூடாது, குறிப்பா சிறார்களிடம் வழங்கக்கூடாது.
ம். ம்.
யாரு மது குடிக்கிறாரோ அவர் தான் போய் வழங்கணும். ஆஹ் எப்படி ரேஷன் கார்டு ஆதார் கார்டு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி மது பிரியர்களுக்குன்னு ஒரு அடையாள அட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை நாங்க சர்வே பண்ணி அனுப்பியிருந்தோம்.
ம். ம்.
ஆனா அந்த திட்டங்களை வந்து அன்றைய முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆஹ் நாங்க சொன்ன கோரிக்கையெல்லாம் பரிசீலனை பண்ணி அந்த டாஸ்மாக் கடையெல்லாம் சில விதி விதிமுறையெல்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
நீங்க போர்டுகள்லாம் இருக்கும் கடையில பார்த்துருப்பீங்க, பதினெட்டு வயது நிரம்பி இருக்க வேண்டும், அதெல்லாம் நாங்க கொண்டு வந்த இதுதான்.
ம். சரி.
அதனால நாங்க மது ஒழிப்பு என்பது ஒரு பதி ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு தொலைநோக்கு பார்வையிலே நாங்கள் மாணவர்களாக உருவாக்கும் இருக்கும் பொழுது உருவாக்கப்பட்டோம்.
ம்.
ஆனால் அது பிறகு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகள், வைகோ என்ன பண்ணாரு, கலிங்கம்பட்டியில டாஸ்மாக் கடையை அடிச்சு நொறுக்குனாரு. ஆஹ் நம்ம நாம் தமிழர் seeman அவரு ஒரு பக்கம் மது ஒழிப்பு பண்ணாரு.
ம்.
பாமக தலைவர் ராமதாஸ் அன்புமணி அவர் ஒரு பக்கம் நாங்க பூர்ண மதுவிலக்கு கொண்டு, இப்படி மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய அரசியல நாங்க இருக்கோம், நாங்க அரசியல பதிவு பண்றோம்னு சொல்லி காந்தி ஜெயந்தி வந்தா நாங்கள் மதுவை ஒழிப்போங்கிறது, தீபாவளி வந்தால் மதுக்கடையை திறப்போங்கிறது, மாநில அரசு கோடி கணக்கில் வருமானம் பாய்க்கிறது.
ம்.
இதான் இந்த கொள்கை.
இப்போ எனக்கு ஒரு ஒரு கொஸ்டின் இங்க வருது சார்.
இந்த கொள்கை. ம்
டாஸ்மாக கண்ட்ரோல் பண்றது தமிழ்நாடு கவர்மெண்ட். இவர் எதுக்கு போய் சென்ட்ரல்ல போயிட்டு தேசிய கொள்கை வேணும் அப்படின்னு வந்து சொல்றாரு? ஏன் இங்க வந்து இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லையா? இப்ப வந்து பன்னெண்டு மணிக்கு ஓபன் பண்றதை ஒரு மூணு மணிக்கு ஓபன் பண்ணலாம். மூணு மணிக்கு முன்னாடி நிச்சயமா எங்க போனாலும் கிடைக்காது அப்படின்ற அளவுக்கு ஒரு கண்ட்ரோல கொண்டு வரலாம். அப்படியெல்லாம் இல்லாம இப்ப அதாவது வந்து எங்க போனாலும் எப்ப போனாலும் டாஸ்மாக்ல வந்து உங்களுக்கு சரக்கு கிடைக்குதுன்ற மாதிரி தான் வந்து சென்னையிலலாம் இருக்கு. ஓகேங்களா? சென்னையில நீங்க டாஸ்மாக்ல போயிட்டு பத்து மணிக்கு போனாலும் கிடைக்கும். அங்க போயிட்டு போனீங்கன்னா ஒரு பத்து பேர் குடிச்சிட்டு தான் இருப்பாங்க. ஆனா என்ன, அதிக விலையை கொடுத்து குடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்து ஓரளவுக்கு அட்லீஸ்ட் அதெல்லாம் வந்து கம்மி பண்ணாலே மக்கள் வந்து திருந்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதையெல்லாம் கேட்காம மாநில கொள்கை வேணும்னு சொல்றாரு. இங்க வந்து சாரி மத்திய கொள்கை வேணும்ன்றாரு. மாநிலத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்கு. இது டாஸ்மாக் வந்து நிச்சயமா stalin சொல்லி இந்த மாதிரி ஒரு விதிமுறைகளை கொண்டு வந்து கொஞ்சம் கடைகளை கம்மி பண்ணி ஸ்கூல் பக்கத்துல இல்லாம கோயில்கள் பக்கத்துல இல்லாம இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து அந்த மா அந்த மாநாடே வந்து எதுக்குடா நடத்தினாரு அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. அப்படிதான் நீங்க பாக்குறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்ப ஆஹ் தனியார் மதுபான ஆஹ் கூடங்கள், அதாவது பார் வந்து காலையில் பதினோரு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை எல்லா கிராமங்கள், அதாவது கிராமங்களை தவிர்த்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ஆஹ் பெருநகரங்கள்ல வந்து தனியார் பார்கள் வந்து அதிக அளவுல இயங்குது.
ம்.
இப்ப கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்கும் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட லெவன் டு லெவன், காலை பதினோரு மணிக்கு அந்த பார் ஓபன் பண்ணா நைட்டு பதினோரு மணி பதினொன்றரை ஆயிரம் அடைக்க, நைட்டு பன்னெண்டு மணி கூட ஆகும் வைங்க.
ம்.
அப்ப பன்னெண்டு மணி நேரம் தனியார் மதுபான ஆலைகளை வந்து அரசாங்கமே ஊக்கப்படுத்தி அவங்ககிட்ட லைசன்ஸ் கொடுத்து விற்க வைக்கிறாங்க.
ம்.
ஓகேவா? இப்ப அப்ப டாஸ்மாக்கு போய் ரெண்டு மணிக்கு போய் சரக்கு வாங்கி குடிக்கிறவன் என்ன பண்றான், காலையில பதினோரு மணிக்கே கட்டிங் போட போயிடுறான்.
<laughs> ம்.
இது நடக்கு இப்ப.
நடக்
ஆமா, எல்லா பகுதியிலும் நடக்கு சார். நீங்க பாண்டிச்சேரியில, பாண்டிச்சேரியுடைய மாநிலத்துல பிரதான தொழில் என்னது? அங்க வந்து மதுபானம் தான், இல்ல சாராயம், பாக்கெட் சாராயம், மதுபானம்.
ம்.
தமிழ்நாட்டுக்காரவர்கள் எல்லாமே விலை மலிவுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, பாண்டிச்சேரியில போய் சரக்கு வாங்கிட்டு வந்து தமிழ்நாட்டுல திருட்டுத்தனமா விற்கிறாங்க, கள்ளத்தனமா விற்கிறாங்க.
ம்.
கல்யாணம், காது ஊத்து, பெரிய ஃபங்க்ஷன்லாம் என்ன பண்றாங்கன்னா நண்பர்களோட பாண்டிச்சேரி போய் பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு சரக்கை வாங்கிட்டு வந்து இங்க நண்பர்களுக்கு பார்ட்டி வைக்கிறாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், மது ஒழிப்பு என்பது ஒரு பேரூராட்சியிலேயோ இல்ல ஒரு கிராமப்புற பகுதியிலேயோ பொதுமக்கள் கூடிடங்கள்ல மதுபான கடைகள் அமைக்கக்கூடாது. இன்னும் ஒண்ணு, ஊருக்கு ஒதுங்குப்புறத்துல அமைக்கணும்.
ம்.
பத்து கடை இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஆறு கடை வைங்க, நாலு கடையை குறைங்க.
ஆமா. ம்.
ஒரு நூறு கடை இருக்கு ஒரு மாவட்டத்துல, ஒரு இரநூறு கடை முந்நூறு கடை இருக்கா, முந்நூறு கடை இருக்குப்பா, சரி வருமானம் வரதான் செய்யுது. எந்தெந்த இடத்துல அந்த கடைகளை குறைச்சா எந்த கடைக்கு வருமானம் கூடுன்னு சொல்லி அரசு என்ன பண்ணணும், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் கடைகளை புள்ளி விவரத்தோடு சர்வே செய்து ஆயிரம் கடை இருக்கக்கூடிய இடங்கள்ல நானூறு கடையை குறைச்சு ஒரு அறுநூறு கடையை தக்க வைக்கலாம்.
ஆமா. ம்.
இதுதான் ஒரு சரியான மது ஒழிப்பு. நீங்க நான் காலையில மத்தியானம் இரண்டு மணிக்கு நான் டாஸ்மார்க் ஓபன் பண்ணுவேன், நைட்டு பத்து மணி வரை விற்க வைப்பேன். நான் தனியாருக்கு வந்து காலையில பதினோரு மணிக்கு திறந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு அடைக்க சொல்லுவேன். அதுல எனக்கு ஒரு ஒரு வருமானம், இதுல ஒரு ஒரு வருமானம். இது போக புரோக்கர்கள்
ம்.
புரோக்கர்கள் என்ன பண்றாங்க, காலையில ஆறு மணிக்கு டாஸ்மார்க் பாட்டில வச்சு நூத்தம்பது ரூபா சரக்க இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க, இரநூறு ரூபா சரக்க முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க, நூறு ரூபா லாபம் வச்சு விற்கிறாங்க, இல்லைன்னா ஐம்பது ரூபா லாபம் வச்சு விற்கிறாங்க.
ஆமா.
இப்ப பெரும் பணக்காரர்களை பத்தி பிரச்சனை இல்லை. ஒரு கொத்தனாரு ஒரு சித்தாளு வேலைக்கு போறவன் என்ன பண்ணுவான், அவன் சம்பளம் எழுநூறு ரூபா இல்ல ஆயிரம் ரூபா வாங்கினான்னா முந்நூறு நானூறு ரூபா சரக்கு போயிடும், அறுநூறு ரூபா வீட்டுக்கு கொடுக்குறான்.
ஆமா.
அப்ப அவனுடைய வாழ்வாதாரம், குடும்ப வாழ்வாதாரம் இந்த மதுவால் பாதிக்கப்படுகிறது.
ம்.
பிள்ளைகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது.
ம்.
இப்ப பொம்பளை பிள்ளைய பெத்த தாப்ப என்ன பண்ணுவாப்ல, பிரதான தொழில் பாதிக்குது, மதுவால் அவன் என்ன பண்ற மயங்கி விழுந்துடுறான். பல குடும்பங்கள் சண்டை, குடும்ப சீரழிவு, கலாச்சார சீரழிவு, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் மதுவால் இந்த தேசம் சீரழிஞ்சு கொண்டிருக்கிறது.
ம்.
ஆனால் இந்த இதையெல்லாம் விட்டுட்டு நீங்க தமிழ்நாட்டில் தானே ஒழிக்கணும். நான் தேசிய கொள்கை இந்தியா முழுவதும் மதுபானைக்கு வந்து பூரண மதுல கொண்டு வரணும். நீ இருக்கிறது எங்க தமிழ்நாட்டுல? நீ மத்திய பிரதேசத்துல போய் எம்பியா போட்டியிட போறியா, இல்ல மகாராஷ்டிரா போய் போட்டியிட போறியா, இல்ல டெல்லியில போய் போட்டியிட போறியா, இல்ல ஜம்மு காஷ்மீர்ல போய் எம்பிக்கு போட்டியிட போறியா? நீ மிஞ்சி போனா சிதம்பரத்துல நிப்ப.
ம்.
உனக்கு ஏன் இந்த தேசிய கொள்கை?
ம்.
மாநிலத்துல கடை அடைக்க முடியாதவன் போய் தேசியத்துல கடை அடைக்க முடியுமா சொல்லுங்க?
ம்.
திருமாவளவன் தன்னுடைய மக்களையும் தமிழக மக்களையும் ஏமாற்றுவதற்கு நடத்தப்பட்ட ஒரு நாடகம் தான் இந்த மது ஒழிப்பு மகளிர் மாநாடு.
ஓகே. சூப்பர்.
இதுல இன்னொரு விஷயம், பீர் கம்பெனிகள், இந்த எஸ்என்சேன்னு சொல்லி ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி மதுபான நிறுவனம் திருமாவளவன் அவர்களுக்கு கோடிக்கணக்கில் ரூபாய் கைமாறு, அதாவது கைமாறாயிருக்கு. அந்த காசை வாங்கிட்டு இவர் இந்த கூட்ட கூட்டம் நடத்துறாரு அப்படின்னு சொல்லி தகவலும் வந்திருக்கு. தமிழக அரசினுடைய மதுவிலக்கு காவல்துறை வந்து சரியான குற்றவாளிகளை கைது செய்யப்படுவதில்லை. மதுபான ஆலைகளுக்கும் மது விற்கக்கூடிய முதலாளிகளுக்கும் மறைமுக கூட்டாக தமிழக காவல்துறையும் இருந்து செயல்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் கூற ஒரு சமூக ஆர்வலாக கடமைப்பட்டிருக்கிறது.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் Vellai pandian. அதுவரை நன்றி, வணக்கம்.